அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே செம பக்காவான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் ரிலீஸ் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது விடாமுயற்சி திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும், குட் பேட் அக்லி திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அஜித் ரசிகருக்கு மத்தியில் பல மடங்கு வந்து இருந்தது. இப்போ வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட தயாரிப்பாளர் வந்து ஒரு விஷயத்தை அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. குட் பேட் அக்லி திரைப்படத்தோட புதிய ரிலீஸ் தேதியை நாங்கள் ரொம்ப சீக்கிரமாக வந்து ரிலீஸ் பண்ணுறோம், வெரி சூன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. அதனால் குட் பேட் அக்லி திரைப்படம் கண்டிப்பாக பொங்கலுக்கு வந்து வராது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உறுதியாகிவிட்டது. அதனால் அடுத்து என்ன, விடாமுயற்சி. ஸோ விடாமுயற்சியோட அப்டேட்டுக்கு தான் வந்து ரசிகர்கள் செம ஈகராக வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ லைக்கா நிறுவனம் அதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருக்கு. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படத்தோட அஃபிஷியலான ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு அப்புறமா வந்து லைக்கா நிறுவனம் விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. ஸோ விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட்டு வெறும் வந்து ரிலீஸ் டேட்டாக மட்டுமே இல்லாமல் படத்தோட கிளிம்ஸோட சேர்த்து வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. ஆல்ரெடி வந்து படத்தோட கிளிம்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுட்டதாகவும் விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இந்த ஒரு கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண முடியாத சூழ்நிலை வந்து இருந்தது. இப்போ வந்து குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வழிவிட்டதால் ஸோ விடாமுயற்சியோட அஃபிஷியலான கிளிம்ஸ் வந்து டிசம்பர் 1ஆம் தேதிக்கு மேலே வந்து ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா நியூஸும் டக்கு டக்கு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்.